எங்கள் மனமார்ந்த நன்றி. சொன்ன உடனே வந்தாங்க. Very good.
தயவு செய்து பிளேயர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எதிர்த்தாட வேண்டிய சந்திரமாரியம்மன் கபடி குழு.
பொறுங்க சார், டீம் வரல சார், இங்க
குத்தகை எடுத்துட்டியா?
அனுப்பிவிட்டுருங்க. கூப்பிட்டு கேப்டன் வம்சாபுரம் நேதாஜி பாளையம்பட்டி வாங்க தம்பி, எங்க இருக்கீங்க வாங்க
RK squad Kodikulam good luck Ayan Kollakondan உடனடியாக ஆடுகள் மூன்றில் களம் காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொல்லங்கொண்டான் கொடிக்குளம் உங்களுக்கு ஃபைனல் கால் முடிஞ்சு இனி 1 மினிட் தான் டைம்.
ஜனத்து ஆப்பன் டீம் யாரு?
சார். சொல்லுங்க.
பாளையம்பட்டியா?
இங்க சார். ஆமா சார், நேதாஜி பாளையம்பட்டி வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க
இந்த வந்துட்டாங்க, இந்த வராங்க பாருங்க, இந்த வராங்க.
ஆனா இதுக்கு அடுத்து ஆட வேண்டிய அரச மரம் நினைவு கே புதூர் திருச்சுழி, இளங்கதிர் கழுவனச்சேரி.
தம்பி. வின்னர் வம்சாபுரம் எங்க இருக்கீங்க?
கோர்ட் வந்துருங்க, வந்துருங்க.
வாங்க தம்பி. வின்னர் வம்சாபுரம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது தாங்களுக்கு இறுதி அழைப்பு.
முத்துமாரியம்மன் கபடி குழு அருப்புக்கோட்டை உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் ஸ்கிராச் செய்யப்படும்.
வின்னர் வம்சாபுரம் வாங்க தம்பி. நேதாஜி வந்துட்டாங்க பாளையம்பட்டி. தம்பி உள்ள இறங்க, நேதாஜி பாளையம்பட்டி உள்ள இறங்க. வின்னர் வம்சாபுரம்
என்ன வியூஸ்லாம் ரொம்ப நல்லா போகுது.
வாங்க தம்பி, என்ன தம்பி நீங்க மைக்ல நானும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கத்திக்கிட்டே கிடக்கேன்.
சப்ஸ்கிரைபர் இருக்கியா? லோக்கல் சப்ஸ்கிரைபர் பார்ப்பேன். அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு தான் லோக்கல் சப்ஸ்கிரைபர் இருக்கேன், ஒருத்தனும் பார்க்க.
ஷார்ட்ஸ்ல
ஆடுகளம் ஒன்று. இதுக்கு அடுத்து ஆட வேண்டிய அணி அரசமரம் நினைவு கே புதூர்,
சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ண முடியும், பெல் பட்டன் ஆன் பண்ண முடியாது.
RK squad Kodikulam good luck Ayan Kollakondan
Ilangathir Kaluvanacheri.
வீடியோல சப்ஸ்கிரைப் இருந்துச்சுன்னா கண்டென்ட் வீடியோல பெல் பட்டன் ஆன்
வந்துருங்க.
உங்களுக்கு கொடுத்த மூன்று அழைப்பு முடிந்துவிட்டது.
பண்ண முடியும்.
உடனடியாக ஆடுகளம் மூன்றில் களம் காணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வின்னர் தாங்களுக்கு இது மூன்றாவது அழைப்பு. வின்னர் வம்சாபுரம் மூன்றாவது அழைப்பு. வரவில்லை என்றால் சட்டப்படி அந்த அணியினரை உடனடியாக செய்யப்படும்.
குட்லக் வந்தாங்க. RK squad, RK squad
தம்பி, இதுதான் உங்க இறுதி அழைப்பு. முத்துமாரியம்மன் கபடி குழு அருப்புக்கோட்டை உங்களை எதிர்த்து ஆட வேண்டிய கலைப்பாண்டிய நினைவு கபடி குழு Alapatti இருக்க வேண்டிய காரணத்தினால்
court number 3 good luck Ayan Kollakondan.
ஆத்திப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
நீங்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்திப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
செந்தில் சார், இந்த வின்னர் டீம் சொன்னீங்க, ஆளை காணும் பாருங்க. இன்னும்
Good luck அணியினருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. சொன்ன உடனே வந்தாங்க. Very good. RK squad
முத்துமாரியம்மன் அருப்புக்கோட்டை.
களம் எண் 2 இதனை தொடர்ந்து YAKC kabaddi குழு ராஜபாளையம், அதனை எதிர்த்தாட வேண்டிய GMC Achankulam.
Surya friends club Kalaperumalpatti, Pasupathi Pandian தம்பி அருப்புக்கோட்டை.
தம்பி, இதுதான் உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஆடுகளம் 3. Next match get ready.
Muthumariamman kabaddi குழு Aruppukottai 30 செகண்ட் கூட உள்ள வந்துருங்க. இல்லை என்றால் அணி scratch செய்யப்படும்.
Court number 3 RK squad.
களம் எண் 2. இதனைத் தொடர்ந்து YAKC kabaddi குழு ராஜபாளையம், அதனை எதிர்த்தாட வேண்டிய அணி GMC Achankulam. தம்பி, இந்த மேட்ச் வந்து ஒரே அஞ்சு தான் நடக்கும், அதனால ரெடியா இருங்க.
பாலவனத்துக்கு தேர்ட் ரைட்.
தம்பி, முத்துமாரியம்மன் கபடி குழு அருப்புக்கோட்டை, இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
பாலவனத்துக்கு தேர்ட் ரைட். கடைசி 5 நிமிடம். கோர்ட் நம்பர் 1க்கு கடைசி 5 நிமிடம்.
அடுத்த போட்டியாக ஐகே முத்து சதீஷ் ஏ ஆவியூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டியவை சந்தனமாரியம்மன் கபடி குழு செம்பட்டி. தங்களுடைய அணியினை தயாராக வைத்துக் கொள்ளவும்.
இதனை அடுத்த
எங்க வாத்தியாரே வந்து இப்படி பேசுறாரு.
ஆலம்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பேசும்போது இடையில பேசுறாரு வாத்தியாரு, என்னையும் சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு.
அடுத்த போட்டியாக ஐகே முத்து சதீஷ் ஏ ஆவியூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய சந்தனமாரியம்மன் கபடி குழு செம்பட்டி உடனடியாக ஆடுகளம் 4க்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, வின்னர் வம்சாபுரம் இருக்கீங்களா இல்லையா? வாங்க தம்பி, ஏதாவது தகவல் கொடுங்க தம்பி. இன்னும் மேட்ச் வந்து 243 மேட்ச் இருக்கு. நாங்க எப்படி முடிக்க சொல்லுங்க பாப்போம். பிளேயர்ஸோட ஒத்துழைப்பு இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப எங்கிட்ட வந்து டைம் கொடுங்க, 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படின்னா வாத்தியார் என்ன பண்ணுவாரு? டைம் கொடுக்க மாட்டாரு. அதனால தயவுசெய்து வாங்க தம்பி, வின்னர் வம்சாபுரம் வாங்க. இது இறுதி அழைப்பு, ஸ்கிராட்ச் தான். தாங்களுக்கு 60 மணித்துளிகள் மட்டுமே கொடுக்கப்படும்.
ஆடுகளம் 4, ஆடுகளம் 4இல் ஐக்கிய முத்து சதீஷ் ஏ ஆவியூர் சந்திரமாரியம்மன் கபடி குழு செம்பட்டி உடனடியாக ஆடுகளம் 4இல் இறங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்குள்ள வந்துருங்க.
அணி அடுத்து மோகன் நினைவு கபடி குழு மேலப்புதூர் சொர்க்கநாச்சியம்மன் கோரைகுளம் இரு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி வாங்க தம்பி. ஐக்கிய முத்து சதீஷ் ஏ ஆவியூர் சந்திரமாரியம்மன் கபடி குழு செம்பட்டி உடனடியாக ஆடுகளம் 4ற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. தம்பி வாங்க தம்பி. ஆவியூர் விசஸ் செம்பட்டி.
ஆடுகளம் 1 கடைசி 3 நிமிடம். ஆத்திப்பட்டி 5 புள்ளிகளும் பாலவனத்தம் 3 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. ஆடுகளம் 1 அடுத்ததாக ஆட வேண்டிய அணி அரசமர நினைவு கே புதூர் திருச்சுழி இளங்கதிர் கழுவனச்சேரி. ரெடியா இருங்க.
சார், இந்த தகவலை நீங்க முதலே கொடுத்துருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். பரவாயில்ல. தம்பி வாங்க, வின்னர் வாங்க தம்பி, winner Senthil sir,
தம்பி வாங்க தம்பி. ஐக்கிய முத்து Aviyur வாங்க தம்பி.
Athipatti third raid do or die.
Senthil sir, அந்த வின்னர் இன்னும் வரல, என்ன பண்றது சார்?
5 5. Athipatti 5, Palavanatham 5.
தற்பொழுது ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி YAKC kabaddi குழு ராஜபாளையம். அதனை எதிர்த்தாட வேண்டிய அணி GMC Achankulam. தம்பி வாங்க, களம் 2 வந்து வேக்கண்டா இருக்கு, வாங்க, அதை கொஞ்சம் ஃபில் பண்ணி விடுங்க தம்பி. YAKC kabaddi குழு ராஜபாளையம், அதனை எதிர்த்தாட வேண்டிய அணி GMC Achankulam. வாங்க தம்பி.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம். அரசமர நினைவு புதூர், இளங்கதிர் கழுவனச்சேரி. வாங்கப்பா கோட்டுக்கு. Palavanatham third raid do or die.
தம்பி, நாங்கள் இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 4 மேட்ச் முடிஞ்சிருப்போம் அந்த கிரவுண்டில். எங்களுக்கு செகண்ட் ரவுண்டு கொடுத்த அலாட்டும் கொடுத்துருக்கோம். உங்களால பாருங்க எவ்வளவு பிரச்சனை. தயவு செய்து பிளேயர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம லோக்கல் மேட்ச் கிடையாது தம்பி. 40 டீம் 50 டீம் கிடையாது. டீம் வந்து பார்த்துக்கோங்க. 240.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 1 நிமிட ஆட்டம். ஆத்திப்பட்டி 6, பாலவநத்தம் 5.
ஆடுகளம் 4இல் ஐக்கிய முத்து சதீஷ் ஏ ஆவியூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி சந்தனமாரியம்மன் கபடி குழு செம்பட்டி. உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லப்பா, வேகமா வாப்பா.
தம்பி YAKC kabaddi குழு ராஜபாளையம், GMC Achankulam வாங்க தம்பி. களம் 2 இறங்குங்க.
ஆட்ட பாதி வேளையில் ஆத்திப்பட்டி 7 புள்ளிகளும் பாலவநத்தம் 5 புள்ளிகளும். Athipatti third raid
YAKC GMC Achankulam வாங்க, உடனே வாங்க.
அரசமரம் நினைவு கே புது திருச்சுழி, இளங்கதிர் கழுவனச்சேரி வாங்கன கிரவுண்டுக்கு.
மோகன் நினைவு கபடி குழு மேலப்புதூர், கொரக்கநாச்சியம்மன் கபடி குழு கோரைக்குளம் தங்களது அணியை ரெடியாக வைத்துக் கொள்ளும். அடுத்த போட்டி உங்களுக்கு தான்.
தம்பி வாங்க, அச்சங்குளம் ராஜபாளையம் வாங்க தம்பி. வெயில் வேற அதிகமா இருக்கு, நீங்க கஷ்டப்படுவீங்க. போக போக பனி எப்படி அடிச்சாலும் அதே மாதிரி வெயில் அடிக்கும். அதனால வாங்க, உங்களோட நலன் கருதி தான் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
வானிலை இருக்கியா?
வாங்க தம்பி, அச்சங்குளம் வந்துட்டீங்களா? வெரி குட் தம்பி.
தம்பி வாங்க. ஆவியூர் செம்பட்டி வேகமா வாங்க, நேரம் இல்ல.